உள்ளங்களுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். காலை வணக்கம். நான் காலையில் கமெண்ட் ஒரு தம்பி போட்டிருந்தாப்புல, நான் அதை பார்த்தேன். நன்றி தம்பி, நீங்கள் கேட்டதில் ஒன்றும் தப்பு கிடையாது. கடன் ஏன் வாங்குறீங்க? அவங்க கேட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, நான் கம்ப்ளைண்ட் பண்ணலை, ஓகேங்களா? முதல்ல அதை நான் பண்ணலை. பாவம் அந்த பொண்ணு வாங்கி கொடுத்த பொண்ணு தான் கம்ப்ளைண்ட் பண்ணா. அது தப்பு கிடையாது, நான் ஒத்துக்கிறேன், தப்பு கிடையாது. நம்ம கொடுக்காம இருக்க போகிறதும் கிடையாது, கொடுக்க போகிறோன்னு சொல்லியாச்சு. இப்போ இந்த மந்த்து 28ல் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறோம், கொடுத்துருவோன்னு வைங்களேன். நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக 1 லட்ச ரூபாய்க்கு 5 லட்சமா வட்டி? மனசாட்சின்னு ஒன்று வேணும் இல்லைங்களா? நீங்கள் வட்டிக்கு விட்றவங்களா இருப்பீங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். தப்பாக இருந்தால் சாரி, மன்னிச்சுக்கோங்க நான் கேட்ட கேள்விக்கு. ஏன்னா வட்டிக்கு விட்றவங்களுக்கு தான் இந்த கோவம் வரும். நீங்கள் ஏன் வாங்குறீங்க, வாங்கினா கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற அந்த ஒரு கமெண்ட் பார்த்து நான் இப்போது நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு இல்லை, நகை நட்டு மாட்டிக்கணும், ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க கடனுங்க. நிறைய பேர் அந்த ஒரு சிலர் எப்படி தெரியாது, ஒரு சிலரோடைய சூழ்நிலை, குழந்தைங்க படிப்பு, இல்லை குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை பெரியவங்களுக்கு ஏதாவது ஒன்று, அந்த இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், ஏதோ ஒரு இது, அந்த இதில் தான் வாங்குவாங்க கடன். அந்த கடன் அந்த டைமில் நீங்கள் கொடுக்குற வட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வட்டி வந்து ஒன்று கம்மியாக இருக்கணும். பேங்க் வட்டியோட ஒரு 5 ரூபா கூட போட்டு வாங்கிக்கோங்க. 15 வட்டியா 20 வட்டியா, சரிப்பா அந்த சூழ்நிலையில் அவங்க சொன்னாங்க, ஆமாம் 20 வட்டி, வேறு என்ன பண்ணுறது, சூழ்நிலையினால் படிப்புக்கு கட்டியாகணும், இல்லை பிள்ளை வெளியே நிற்க வச்சுருவாங்க. நீங்கள் கேட்பீங்க, ஏன் கவர்மெண்ட்டு ஸ்கூல் இல்லையா அப்படின்னுவீங்க, ஓகேங்களா? கவர்மெண்ட்டு ஸ்கூல் நிறைய பேர் நீங்களே படிச்சிருப்பீங்களா படிக்கலையா தெரில. நாங்கள் படிச்சிருக்கோம் கவர்மெண்ட்டு ஸ்கூல். அப்போ கவர்மெண்ட்டு ஸ்கூல் வேறு, இப்போ கவர்மெண்ட்டு ஸ்கூல் வேறு. ஏன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. இப்போ பசங்களே வேறையாக இருக்கிறாங்க. ஒரு பிள்ளைங்க கஞ்சா அது இதுன்னு போதுங்க, பீடி சிகரெட் அதுன்னு போதுங்க, தண்ணிக்கு போதுங்க, பொம்பளை பிள்ளை நடக்க முடியல, அப்படி போயிட்டு இருக்குது. கவர்மெண்ட்டு ஸ்கூலில் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக கொண்டு வராங்க. என் பையன் படிக்கும்போது அது கிடையாது, கண்ட்ரோல் கிடையாது. இப்போது கண்ட்ரோலை விட அப்போது ஃபுல்லாக பசங்க ரேஞ்சே வேறையாக இருந்துச்சு. ஏன் யூடியூப்பில் கூட பார்த்துட்டு ஒரு ஆசிரியர் அடிக்கிறான், ஒரு பையன் மிரட்டுறான், அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அதை தான் சொல்கிறேன், கவர்மெண்ட்டு ஸ்கூல் சேர்க்கலாம். எங்களுக்கு அந்த டைமில் நம்ம தான் கவர்மெண்ட்டில் படித்தோம், பிள்ளையாவது நல்லா இதில் படிக்கட்டும்னு ஒரு ஆசையில் நம்ம சேர்த்துறோம், வாங்கிறோம், கடனை கொடுத்துட்றோம். அதுக்காக 1 லட்ச ரூபாய்க்கு 5 லட்சம்லாம் கொடுக்க முடியுமா? மனசாட்சின்னு ஒன்று வேணும். அது வந்து நானாக கொடுக்கல, அவங்க கொடுத்தாங்க, சரி ஓகே, அது நாங்கள் தரேன்னு சொல்லிட்டோம். தரேன்னு சொல்ல எப்போவுமே தரேன் தான். யாராக இருந்தாலும் கடன் வாங்கினவங்க முதல்ல ஏமாற்ற மாட்டாங்க. சூழ்நிலை தவறுச்சுன்னா கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணணும், சரி முழு மேலே சேலை விழுந்த மாதிரி பார்த்து மெதுவாக தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு, சரிம்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, அப்படின்னு சொல்லி வட்டி ஏன்னா நிறைய வாங்கியிருப்பீங்க, வட்டி முன்னாடியே வாங்கியிருப்பீங்க. அந்த அசலை தாண்டி வட்டி கன்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் யோசிக்கணும், சரி இவ்வளோ அசலை தாண்டி வட்டி கொடுத்துட்டாங்க, இல்லைம்மா வட்டி வரையும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா யாரும் நிறைய பேர் சாக மாட்டாங்க. பரவாயில்ல இப்படி கேட்குறாங்க நம்ம கொடுத்துடணுன்னு சொல்லி தோணி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் போய் அவங்கள டார்ச்சர் பண்ணி கழுத்தை பிடிச்சி வீட்டு வாசலில் நின்று அவங்கள போய் கத்துனீங்களோ இல்லை ஆள் வச்சு மிரட்டுறதோ, இப்போ தான் லேடிஸ் நிறைய பேர் வட்டி கூட லேடிஸுங்க ஃபுல்லாக இப்போது என்னமோ ரவுடிஸை மாதிரி வட்டி கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஜென்ஸுங்களாவது பயப்படுவாங்க பேசுறதுக்கு. ஒரு லேடிஸை பேசணும், ஒரு அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் பொம்பளைங்க அப்படி கிடையாது. எந்த இடமா இருந்தாலும் சண்டைக்கு நின்றுருவோம், அவ துணியை உருவிடுவோம். ஏன்னா அப்போ காசு கிடைக்கும். அப்படி பண்ணால் காசு கிடைக்குமா? அப்படி பண்ணால் காசு கிடைக்காது. அவங்க மானத்துக்கு பயந்து சாவுவாங்க. இல்லைன்னா ஏதோ ஒன்று பிரச்சனை, ஏதோ ஒன்று நடக்கும். அதுதான் சொல்கிறது, ஏதோ லேடிஸை வட்டிக்கு விட்டிங்கன்னா தயவு செஞ்சு மெதுவாக கேளுங்க, மெதுவாக கேளுங்க. நான்லாம் வட்டிக்கு விட்டு முன்னெல்லாம் வட்டிக்கு விட்டவ தான். ஒரு 30 வயசு இருக்கும்போதே 28 வயசில் நான் வட்டிக்கு விட்டதான். வட்டிக்கு விட்டுட்டு அது ஏமாந்து போய் உட்காந்துருக்கிறேன். ஒரு ஆளுக்கிட்ட கூட வாங்க முடியல. இருந்தாலும் ஓகே கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு ஒரு 500 கொடுங்க, 1000 கொடுங்கன்னு வாங்கிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களா? ரெண்டாவது எப்படி சொல்கிறது, வட்டிக்கு விட்டவங்க நான் முக்கால்வாசி சொல்கிறேன், நான் இது என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு நீங்கள் கமெண்டில் என்னை காரி துப்புனா கூட பரவாயில்லன்னு. இப்போ வட்டிக்கு நாங்கள் வாங்குறோன்னு நினச்சிக்கோங்களேன், அது தப்பு தான். இப்போ வட்டிக்கு கொடுக்குறதும் தப்பு தான். கீதை, பைபிள், குரான்லலாம் என்ன சொல்லியிருக்குது? வட்டிக்கு வாங்குறதும் கொடுக்குறது தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்குது. மீறி நீங்கள் வட்டிக்கு விட்றீங்க, மீறி நாங்கள் வட்டிக்கு வாங்குகிறோம், எல்லோரும் வாங்குகிறோம். ஓகேங்களா? அதெல்லாம் படிச்சுட்டு தான் வாங்குகிறோம், அதையும் படிச்சுட்டு தான் விடுறோம். இது வந்து தப்பான ஒரு செயல் தான். ஓகேங்களா? ஆனால் சூழ்நிலை வாங்க தான் சொல்லுது. அதுக்கு அவங்களுக்கு இது அந்த சூழ்நிலையை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கோங்க, வேணான்னு சொல்ல. ஒரு நல்லதுக்கு பயன்படுத்துங்க. படிப்புக்கு வாங்குறதுக்கெல்லாம் வந்து ஒரு 20 வாட்டி 15 வாட்டிலாம் போட்டால் யார் காசு யார் தின்றது? உண்மையிலேயே அந்த மாதிரி காசு தின்னா போயிட்டு வரத்துக்கு சமம்னு அர்த்தம். அதுதான் சொல்ல வரேன். அதனால அடுத்தவங்க காசை தயவு செஞ்சு தின்னாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பை.